ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓயாம நமக்கு யாராவது தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து வாயை அடைக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா, ஒரு லெமனை வந்து இப்படி கட் பண்ணுங்க. பாதியா பாதியா கட் பண்ணிட்டு நடுவுல வந்து எந்த கலர் இங்க்ல வேணாலும் இதெல்லாம் ஒரு சின்ன பேப்பர்ல அவங்க பேரை எழுதி அது நடுவுல வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த ரெண்டையும் சேர்த்து அப்படியே கட்டிடுங்க. கட்டிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. கொஞ்ச நாள்ல வந்து அவங்க அவங்கள பத்தி பேசுறதை நிறுத்திடுவாங்க, உங்களை டார்ச்சர் பண்றதையும் நிறுத்திடுவாங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவு எதையும் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு வேணுமானாக்கா ஏதாவது பொருள் வேணுமானாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சுவிட்ச் வேர்டு கற்றுக் கொடுக்குறேன், மந்திரம் கொடுக்குறேன். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர வழிகள் எல்லாம் கற்றுக் கொடுக்குறேன். பிரச்சனையிலேருந்து காப்பாற்றக்கூடிய பல சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு. இதை தவிர ஹேர் PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, MANGU க்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, வெயிட் குறையறதுக்கு எல்லாத்துக்குமே, பிசிஓடி எல்லாத்துக்கும் இருக்கு. வேணுமான என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.